ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா. அடியார்கள் எல்லோருக்கும் என்னோட பணிவான வணக்கம். வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி, நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வாராகி பக்கத்தில் இருக்கக்கூடிய சதா சப்தமாதர்களுக்கு காவல் தெய்வமாகவும் நம்ம நமது ஆலயத்தில் கர்ப்பகிரகத்தில் மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிராம தேவதை பிடாரி பொன்னியம்மனுக்கு காவல் தெய்வமாகவும் இருக்கக்கூடிய வீரபத்ர சுவாமிக்கு வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் அபிஷேகம் நடக்கும். எட்டு மணிக்கு அபிஷேகம் நடக்கும். மாலை ஆறு மணிக்கு நூற்றி எட்டு தேங்காய் அர்ச்சனையும் படையல் பூஜைகளும் தீப தூப ஆராதனைகளும் மிக சிறப்பான முறையில் நடக்க இருக்கின்றது. இது வந்து மாதம் மாதம் நடக்கக்கூடியது இல்லை, இது வருஷத்துக்கு ஒரு நாள் கொடை விழா அப்படின்னு சொல்லி நடத்தக்கூடியது. இயற்கை வளங்கள் நல்லபடியாக இருக்கணும், பருவ காலத்தில் நல்ல மழை பெய்யணும், இந்த வெயிலோட தாக்கம் வந்து கம்மியாக இருக்கணும். இயற்கையை நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய கோடை காலத்தில் இருக்கக்கூடிய அந்த வெப்பத்தை தணிக்கிறதுக்காகவே நம்மளுக்கு கோடை காலத்தில் நம்ம தர்பூசணி, கிருணி பழம் அதெல்லாம் வந்து ஆண்டவன் வந்து வெப்பத்தை தணிக்கிறதுக்காகவே நம்மளுக்கெல்லாம் அந்த பழ வகைகள்லாம் கொடுத்துருக்காரு. அது மாதிரி இயற்கை வளங்கள் நல்லபடியாக இருக்கணும், அந்த இயற்கை சீற்றங்களும் இல்லாமல் இருக்கணும், மனுஷ மனுஷர்களுக்கு எந்த விதமான தொந்தரவுகள் இல்லாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் பருவ காலத்தில் அந்தந்த அந்தந்த காலகட்டத்தில் அதுக்குண்டான பரிகாரமாக நமக்கு பழங்கள்லாம் ஆண்டவன் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. அது அந்த வளங்கள் வந்து எப்பயும் மாறாமல் இருக்க வேண்டும், எப்போதும் கிடைத்து கொண்டே இருக்க வேண்டும், எல்லோருக்கும் அந்த அனுகிரகம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆண்டவனோட படைப்பு. தக்ஷ யாகத்தை அழிக்கிறதுக்காக உருவானவர் தான் வீரபத்ர சுவாமி. சிவபெருமானோட ஐந்தாவது முகத்திலிருந்து தோன்றியவர். தத்புருஷம், வாமதேவம், ஈசான்யம், சத்யோஜகம், அகோரகம். இந்த அகோர முகத்திலிருந்து தோன்றி தக்ஷன் யாகத்தை அழித்து தக்ஷனையும் வதம் செய்து மீண்டும் தக்ஷனை உயிர்ப்பித்த ஒரு அற்புதமான அவதாரம் தான். சைவர்களுக்கெல்லாம் காவல் தெய்வமாக இருக்கக்கூடியவர் வீரபத்ர சுவாமி. வைஷ்ணவத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சக்கரத்தாழ்வார் இருப்பார். அதே மாதிரி சிவனை வணங்குறவங்களுக்கு காவல் தெய்வமாக இருப்பார். சிவன் நிந்தனை செய்கிறவங்களுக்கு பெரிய பயங்கரனாக இருப்பார் இந்த வீரபத்ர சுவாமி. மனசார அவரை வேண்டிக்கிட்டு வீட்டிலேருந்து தேங்காய் எட்டுவாங்க. தேங்காய் எட்டு வந்து இருபத்தி ஒன்னாம் தேதி நீங்கள் கொடுத்துடணும். இந்த திருவிழாவிற்கு, கொடை விழாவுக்கு உங்களால் முடிஞ்ச அன்னதானம் செய்யுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். எல்லோரும் வந்து கலந்து கொள்ளுங்கள். வீரபத்ர சுவாமியோட அருள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். ஜெய் வீரபத்ரா. நம சிவாய. ஜெய் வராகி. ஜெய் ஜெய் வராகி.